வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே சென்னையில் கிண்டியில் இருக்கிற ஒரு அரசு மருத்துவமனையில் இருந்த டாக்டர் vignesh அப்படிங்கிற ஒரு நபர் குத்தி இருக்கிறாரு. அதனுடைய பின்னணி காரணம் என்ன அப்படிங்கிறதான். இங்கே vignesh மேலே தவறு இருக்கா, இல்லை அந்த மருத்துவர் பாலாஜி மீது தவறு இருக்கா, யார் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே எதனால் vignesh அப்படிங்கிற ஒரு பையன், அதாவது பாலிடெக்னிக் தான் படிச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு பையன் டாக்டரை கொல்லணும் அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. இங்கே தன்னுடைய அம்மாவுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க சரியான முறையில் சிகிச்சை பெறணும் அப்படின்ட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் அங்கே அந்த அம்மாவை ட்ரீட் பண்ண விதம் சரியில்லை அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு செலுத்தின ஊசி அப்படிங்கிறது தவறான ஊசி, நுரையீரலை பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு அவங்களுடைய தரப்புலேருந்து பல விஷயங்கள் சொல்லப்படுது. ஊசி தவறான ஊசி போட்டது ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அவங்கள வந்து சரியான முறையில் அணுகலை, இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய ரிப்போர்ட்டெல்லாம் தூக்கி டாக்டர் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு இங்கே அந்த vignesh தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஸோ இப்படி அவங்க தரப்புலேருந்து சொல்கிறப்ப ஏன் இப்படி ஒரு டாக்டர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா இங்கே ஒரு தீவிரவாதியோ இல்லை வந்து இதே வேலையாக ரவுடியாவோ இருக்கிற பையன் இவர் இல்லை. இந்த பையனுடைய பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பின்னணி அப்படின்ட்டுலாம் இல்லை, ஒரு நடுத்தர குடும்பம் தான் சேர்ந்த பையன். இவனும் வந்து பெருசாக வந்து ரவுடி அது இதுன்ட்டுலாம் இல்லைங்க, இவர் படிச்சிட்டு இருக்கிறாப்புல. ஸோ ஒரு படிக்கிற பையன் கத்தி தூக்கிறதுக்கு காரணம் அவங்க அம்மாவுக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறதும், அதே சமயம் அம்மா கொடுத்த ரிப்போர்ட்டை தூக்கி வீசினது அப்படிங்கிற பல விஷயங்கள் தான். இதனால தான் கோவப்பட்டு அந்த டாக்டரை குத்துன அப்படின்ட்டு அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. இவருடைய நியாயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சரியானது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இங்கே மற்றவங்க என்னென்னு நினைக்க, இன்னும் சொல்லப்போனால் vignesh அவர்களை வந்து காவல்துறை இப்போ பிடிச்சி அவர் வந்து ஜெயிலே ரிமாண்ட் பண்ணி புழல் ஜெயிலில் வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சட்டப்படி வேணுமா சரியாக இருக்கும். ஆனால் இவர் பண்ணது சரியா தவறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனிதனுமே சரி, தன்னுடைய சூழ்நிலை மாறும்போது அதுக்கு உண்டான ரியாக்ஷன் தான் கொடுப்பான். இங்கே தன்னுடைய அம்மாவுடைய உடல்நிலை இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு, இதுக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிறப்ப அவனுடைய ஆதங்கம் ஆத்திரம் அப்படிங்கிறது வந்து தானாக வெளிப்பட்டிருக்கே தவிர இது பிளான் பண்ணி ஒன்றும் பண்ணினது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணலை. இதனால வந்து இந்த பையன் பண்ணது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. அவங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை சரியான முறையில் கேட்டிருக்கலாம். ஆனால் கேட்க வேண்டிய சூழ்நிலையில இவங்க இல்லை அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். ஆனால் ஒரு கோபம் வந்துருச்சு அப்படின்னா தன்னுடைய கோபத்தை இப்படி தான் காமிக்க முடியும் அப்படின்ட்டு அவர் காமிச்சிருக்கிறாரே தவிர இது வந்து ஒரு ரெகுலராக இவர் இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதுக்காகவும் இவர் பண்ணது சரி அப்படின்னு சொல்ல வரல. ஏன் அப்படின்னா இது மாதிரி பல பேர் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை அமையாது அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணம் அப்படிங்கிறதுக்காக தான். இவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஆனால் பண்ணினதுக்கு காரணம் இவர் இல்லை, அதனால இது சரிதான் அப்படின்னு சொல்ல வரீங்களான்னு கேட்டாவும் இல்லை அப்படிங்கிறது தான். இங்கே அப்போ டாக்டர் மேலே தானே தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல வருவேன். ஏன் அப்படின்னா இங்கே டாக்டருடைய சுச்சுவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். இங்கே எல்லாருமே இன்னும் சொல்லப்போனால் இங்கே vignesh அவங்களுடைய தரப்புலேருந்து சொல்லப்படுற விஷயம் கூட என்ன தெரியுங்களா, இங்கே டாக்டருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்குற முதல்வர் உதயநிதி எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிறீங்க, ஆனால் எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கு யார் இருக்கிறா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப வலி நிறைந்த கேள்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே அவங்களுக்கு யாருமே இல்லை, நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன், எங்கள் அம்மாவே வந்து இது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி ரொம்ப கவலைக்கிறதுக்கு கொண்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிற சூழ்நிலையால் கொதிச்சு எந்திரிச்ச ஒரு மனுஷன் தான். இங்கே அவருக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கு சரியான கவர்மெண்ட் ஜிஹெச் இருந்திருந்துச்சு அப்படின்னா, அவங்கள மதிக்கிற ஜிஹெச் இருந்துச்சு அப்படின்னா அவங்க இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். இங்கே அப்படி பார்க்குறப்ப நீங்கள் டாக்டர் மேலே தான் குறை சொல்கிறீங்களா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் டாக்டர் மேலேயும் குறை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே ஒரு டாக்டர் அப்படிங்கிறவர் எத்தனை பேஷண்ட்டை சந்திக்க முடியும் அப்படிங்கிறதான். இங்கே இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இது மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இங்கே திருச்சியில் இருந்தாலும் சரி, இல்லை சேலத்தில் இருந்தாலும் சரி, இல்லை கிருஷ்ணகிரியாக இருந்தாலும் சரி, பல நிகழ்வுகள் இது மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இங்கே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மக்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. தன்னிட்ட பொருளாதார வசதி இல்லை அப்படிங்கிறதுனால தனியார்கிட்ட போக முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால இங்கே கவர்மெண்ட்டை நோக்கி வராங்க. ஆனால் கவர்மெண்ட் ஜிஹெச் அப்படிங்கிறது எது மாதிரி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப மட்டமாக கீழ்த்தரமாக செயல்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க டாக்டர்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது, ஒரு டாக்டர் ஒரு நாளைக்கு எத்தனை பேஷண்ட்டை சந்திக்கலாம். இங்கே ரீசெண்டாக தான் இந்த மருத்துவத்துறை சேர்ந்த அமைச்சர் அப்படிங்கிறவர் ஒரு நியூஸ் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மருத்துவர்கள் வந்து நிரந்தர பணி இடம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஒரு சூழ்நிலை நடந்திருக்காது. இது எல்லாமே வெறும் கண் துடைப்பாக மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இங்கே டாக்டரையும் குறை சொல்ல முடியாது, அதே சமயம் கோவப்பட்டு கத்தி எடுத்து குத்துன விக்னேஷையும் குறை சொல்ல முடியாது. இங்கே குறை யார் மேலே இருக்குது அப்படின்னா இந்த தமிழ்நாடு அரசு மேலே தான். அப்போ நீ திமுகவுக்கு எதிராக தான் சொல்றியா, திமுக மட்டும்தான் இந்த தப்பு செய்தா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுகவும் இதே வேலை தான் செஞ்சிட்டு இருக்கு. இங்கே கட்சிகள் மாறிக்கிட்டே இருக்குதே தவிர ஆனால் இங்கே காட்சிகள் மாறல அப்படிங்கிறது தான். இங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸு இல்லை அலுவலகங்கள், அதையும் தாண்டி இங்கே ஜிஹெச் பள்ளி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற முக்காவாசி இது மாதிரி தான் இருக்குது. ஒரு இர்ரெஸ்பான்சிபிளாக மட்டும்தான் இருக்கிறாங்க. அதே ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை தனியார் ஸ்கூலுக்கு போகிறீங்க அப்படின்னா, அங்கே பேரண்ட்ஸுக்கு கொடுக்குற மரியாதையோ இல்லை பேஷண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையோ அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குது. ஆனால் நார்மலாக ஜிஹெச்சியில் இன்னும் சொல்லப்போனால் அரசு அலுவலகங்கள் ஜிஹெச்சியில் எது மாதிரி சூழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா மிக மோசமாக நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறதான் மிக உண்மையான விஷயம் கூட. அரசு அதிகாரிக்கு நடந்துச்சு, அரசு டாக்டருக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால இங்கே முதல்வர்லேருந்து துணை முதல்வர் வரைக்கும் எல்லாரும் போய் பார்க்குற நீங்கள் அந்த அம்மாவுடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கிறீங்களா? மக்களுக்காக தான் நான் அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஏன் மக்களை சந்திக்க மறுக்கிறீங்க? இது நாள் வரைக்கும் இன்ன வரைக்குமே கூடியும் கைதாகி அந்த பையன் உள்ளாரம் போயிட்டானே தவிர அவங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு வேற யார் இருக்கிறா? எந்த அதிகாரிகள் இல்லை எந்த அரசியல்வாதிகள் போய் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. இங்கே ஒரு தலை பட்சமாகவே செயல்படுற நீங்கள் எதுக்கு ஓட்டு கேட்குறப்ப மட்டும் போய் விமர்சனங்களையும் பொய் வாக்குறுதிகளையும் கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிறது தான் காரணம். இங்கே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் தான் போய் படுக்கிறீங்களா அப்படிங்கிறது தான். அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லாம் தனியாரில் போயிட்டு இருக்கிறப்ப இங்கே சாதாரணமானவனோ இல்லை நடுத்தர குடும்பம் சேர்ந்தவன் மட்டுமே ஜிஹெச்சுக்கு போகிறான். அங்கே அவனை நடத்தப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால தான் இந்த ஒரு சூழ்நிலை, இந்த ஒரு கத்தி குத்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இங்கே மாற்றம் அப்படிங்கிறது வந்து கத்தி குத்துனரை வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டால் இங்கே வந்து மாற்றம் நடந்துடும், இது மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது இல்லை. அதே சமயம் அந்த டாக்டரை வந்து நீக்கிட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் தூக்கி போட்டுடலாம், இல்லை அப்படின்னா வேற ஒரு நபரை இங்கே கொண்டுட்டு வந்து அமர்த்திடலாம் அப்படின்னாலும் அதுவும் வந்து நிரந்தர தீர்வு இல்லை. இங்கே நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது இங்கே அரசு செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். இங்கே சரியான கட்டடங்கள் இருக்கா, சரியான எக்யூப்மெண்ட் இருக்கா, சரியான முறையில் சுகாதாரமாக இருக்குதா எல்லா வளாகமும் அப்படின்னு இங்கே செக் பண்ணுறது நீங்கள் தான், இதை ரன் பண்ணுறது நீங்கள் தான். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதை கவனிச்சிருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இந்த நியூஸை கேட்ட உடனே இது நார்த் இந்தியாவில் நடக்குதா இல்லை சவுத் இந்தியாவில் நடக்குதா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். இங்கே சவுத் இந்தியாவில் நடக்கிறதுக்கும் நார்த் இந்தியாவில் நடக்கிறதுக்கும் அடிப்படை காரணம் அப்படிங்கிறது அங்கே சரியான முறையில் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணம் தான். அது மாதிரி எங்கே இருந்தாலும் சரி அது அந்த இடத்துல சம்பவம் நடக்க தான் செய்யும். இங்கே எஜுகேட் பீப்புளாகவே இருந்தாலும் அவனும் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன், பொருளாதார ரீதியில் பெருசாக இல்லாதவன் அப்படிங்கிறப்ப அவன் ஜிஹெச்சை நோக்கி தானே வர முடியும். அப்போ அவனை இது மாதிரி ட்ரீட் பண்ணால் இங்கே நான் ஓட்டு போட்டு வாக்கெடுத்த நபர்கள் எதுக்கு இங்கே இருக்கிறாங்க, எல்லா விஷயத்தையுமே நானே பண்ணிக்கலாமே, இங்கே தனியாரே எல்லாத்துக்கும் போய்க்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு கோபம் ஆதங்கம் மட்டும்தான். இங்கே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான். இங்கே மறுபடி மறுபடியும் குற்றங்கள் நடக்கிறதுக்கு முக்கால்வாசி காரணம் அதிகாரிகள் மட்டும் கிடையாது, இங்கே அரசும் அப்படின்ட்டு தான். யூடியூப் தளங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே சரி, அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களும் இதே கருத்தை தான் சொல்கிறாங்க. அதே சமயம் அக்கௌண்ட் இல்லாமல் கமெண்ட்ஸ் பண்ணுற சாதாரண நபரும் இதை தான் சொல்கிறாங்க.
இங்கே டாக்டரை போய் பார்க்குற நீங்கள் ஏன் அந்த பையனோட அம்மாவை போய் பார்க்கல? அந்த அம்மாவுக்கு என்ன உதவி பண்ணியிருக்கிறீங்க? அந்த டாக்டரை போய் விழுந்து விழுந்து கவனித்து உதவி பண்ணுற நீங்கள் அந்த அம்மாவுக்கு என்ன உதவி பண்ணியிருக்கிறீங்க? மக்களுக்காக தான் நான் அப்படின்னு சொல்லி முன்னெடுத்து வந்த நீங்கள் அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் இங்கே சாதாரண மக்களும் வச்சுருக்கிறான். இங்கே இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற முக்காவாசி ஹாஸ்பிட்டலில் இது மட்டும்தான் நடக்குது. காரணம் அங்கே மருத்துவர் பற்றாக்குறை அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு விஷயந்தான். இங்கே மருத்துவர் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிரும். இங்கே ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. முக்கியமாக இந்த ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு தமிழக அரசு மட்டும்தான் பொறுப்பேற்றுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த பையனை விடுவிச்சுட்டு அவங்க அம்மாவை கண்டிப்பாக பார்த்துக்கிறது அரசோட கடமை அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இங்கே அவங்களுக்கு சரியான முறையில் சிகிச்சை கொடுக்கணும், அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பதிவில் நான் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளும் கூட. இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தவறு இருக்குது அப்படிங்கிறப்ப இதை ஒரு நியாய தட்டில் போட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் சரியாக சமநிலையில் தான் இருக்கும். ஆனால் இந்த தராசு தட்டை யார் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் அப்படிங்கிறதான். ஆனால் இந்த தராசு தட்டை யார் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது அரசாங்கம் தான். இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது அரசு அதிகாரிகளையும் பொதுமக்களையும் மோத விட்டு தான் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்லை, இங்கே இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலு அலுவலகம்ட்டு ஒவ்வொரு ஆஃபீஸிலையும் இங்கே தவறு நடக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் இங்கே பொதுமக்களா இல்லை அரசு அதிகாரிகளான்னு கேட்டால் இல்லை, அரசாங்கம்தான் அப்படின்ட்டு தான் என்னோட பதிலும் கூட. சரியான முறையில் மக்களுக்கு ஒரு நலன் பண்ணுறீங்க அப்படின்னா அது சென்றடைதான் பார்க்கணும். அப்படி சென்றடைதான் பார்த்த நீங்கள் அரசு அதிகாரிகளுடைய பிரச்சனைகள் என்ன, அங்கே காலி இடங்கள் இருக்குதா, அதை நிரப்பணுமா, இல்லை அவங்களுடைய ஒர்க் ப்ரெஷர் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெரிஞ்சு அதுக்குண்டான சொல்யூஷனை தரணும். அதை விட்டுட்டு இங்கே இருக்கிற கோடி மக்களுக்கு நூற்றுக்கணக்கான இல்லை லட்சக்கணக்கான ஆஃபீஸர்கள் மட்டும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே எதிராக கேள்வி கேட்க வேண்டியது, போராட வேண்டியது எல்லாமே இங்கே அரசை பார்த்தது. இந்த டாக்டரை கொன்னத்துக்கு இந்த பையனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு மருத்துவர்கள் போடுறதை தவிர்த்துட்டு என்னுடைய ஹாஸ்பிட்டலில் இத்தனை பணியிடங்கள் காலியாக இருக்குது, இந்த பணி இடங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஒவ்வொரு ஆளை நியமிங்க அப்படின்னு அதுக்கு நீங்கள் போராடுங்க, கண்டிப்பாக அது சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு இங்கே தன்னோட பிரச்சனை என்னன்னு தெரியாமல் இங்கே கோவப்பட்டு ஒருத்தன் பண்ணுனா பார்த்தீங்களா, அதுக்காக நீங்கள் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் மேலே வெறுப்புணர்ச்சி தான் மக்கள்கிட்ட கொண்டுகிட்டு வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சரியான முறையில் நடந்துக்கிறீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இங்கே வைக்கப்படுது. ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.